அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். நாட்டில் எத்தனையோ பிரச்சனை, அதுலேயுமே நிறைய பிரச்சனை, அதில் எந்த பிரச்சனையை சொல்கிறதுன்னு கூட சரி தெரியல, அந்தளவுக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து பார்த்தா இந்த போதைப் பொருள் அப்படிங்கிற விஷயம் வந்து கடந்த மாதங்களாக நிறைய போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்கான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி இப்படி நாட்டில் ஏதோ ஒரு வகையில் ஒரு சில விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. அப்போ அது ஒரு புறம் இருக்க, இப்போ வந்து குழந்தைகள் கிட்ட குறிப்பிட்ட குழந்தைகள் வந்து அதாவது சிறுவர்கள் வந்து நிறைய பேர் இந்த போதைக்கு அடிமையாகிறதும், போதை விற்பனையில் ஈடுபடுறதும், இல்லாட்டி அதை பாவிக்கிறதும் இந்த மாதிரி அதிகப்படியான விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த குழந்தைகளுக்கு இந்த போதைப் பொருளுங்கிற விஷயம் எப்படி தெரியும், அவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு எப்படி கிடைக்குது, இது யார் மூலமாக அப்படி நடக்குது அப்படி வந்து நிறைய வந்து அதிகமான பாடசாலைகளில் வந்து இது வந்து அதாவது பகிர்ந்து கொள்ளப்படுது அப்படிங்கிற ஒரு சில பாடசாலை பகிர்ந்து கொள்ளப்படுது, ஒரு சில பாடசாலைகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ நாமளும் பார்த்துருக்கோம். அப்போ இந்த இடத்துல நாம் வந்து என்ன செய்யணும், ஒவ்வொரு பெற்றோரும் எங்களோட பிள்ளைகளை பாதுகாத்து குறிப்பிட்ட வயசில் இருக்கிற எங்களோட பிள்ளைகளை வந்து இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது போதைப் பொருளாக இருக்கட்டும், மதுபானம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க அடிமை ஆகிறாமல் அந்த விஷயத்தை பக்கமே அவங்க போகாத மாதிரிக்கு குழந்தைகளை கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கவனமாக ரொம்ப நிதானமாக பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் எங்களோட குழந்தைகள் எங்களுக்கான குழந்தைகளாக இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வீட்டை விட்டு வெளியில் போனால் இந்த போதைப் பொருள் தான், சாப்பாடு இருக்கோ இல்லையோ வெளியில், பாதுகாப்பு இருக்கோ இல்லையோ, ஆனால் நி நிச்சயமாக போதைப் பொருள் அப்படிங்கிற விஷயம் வா கதவு வாசப்படிக்கிட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இன்றைக்கி யார் யார் எப்படிங்கிற நம்பவே முடியாமல் இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் எங்களோட பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருக்கணுமா இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள், அதுவும் முக்கியமாக போதைப் பொருள் விஷயத்தில் வந்து ரொம்பவே கவனமாக பிள்ளைகளை அவதானத்தோடு பார்த்துக்கொள்ளுங்க. பிள்ளைகளை தேடி பாருங்கள், எங்கே போகிறாங்க, என்ன செய்கிறாங்க, என்ன வாங்கி சாப்பிட்றாங்க, யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்காங்க இப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் தேடி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தில் ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னுக்க ஒரு ஐந்து வயது பாடசாலை சிறுவன் வந்து போதைப்பொருள் பாடசாலை கொண்டு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு ஒரு பாடசாலையில். அப்போ இந்த இந்த பா இந்த சிறுவனுக்கு ஒரு அஞ்சு வயசுங்க கீழே சின்ன பச்சை குழந்தை, எதுவுமே தெரியாத ஒரு வயசுன்னு அப்படி இருக்கும்போது இது எப்படி இந்த பாடசாலைக்குள்ளே எப்படி இந்த பச்சை குழந்தைக்கு இந்த மாணவனுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டால், அவங்களோட அப்பாவால் தன்னோட தந்தையால் தான் இந்த மகனுக்கிட்ட அனுப்பப்பட்டிருக்கு. அதுவும் அந்த அந்த குழந்தைக்கு வந்து தாயும் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கை ஒன்று, அதாவது செய்தி சொல்லுது. ஆனால் எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியலை. இருந்தாலும் இந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியவங்க வந்து பெற்றோர்கள் தான். ஏன்னா பெற்றோரை தாண்டி தான் அடுத்தவங்க பாதுகாக்கணுங்கிற அவசியம். நம்ம பிள்ளைகள் நாம தான் பாதுகாத்தோம். நம்ம பாதுகாவலர் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கிற அந்த பெற்றோரை இன்றைக்கி தன்னோட குழந்தை கையில் இந்த போதைப் பொருளை கொடுத்து அனுப்பி இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிற எவ்வளோ ஒரு கஷ்டமாக, எவ்வளோ ஒரு கேட்கவே ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அந்த பச்சை குழந்தை கொண்டாந்து ஒரு ஸ்வீட் மாதிரி ஏதோ ஒன்று மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கல எல்லா குழந்தைகளும் வாங்கி சாப்பிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா எல்லா சின்ன குழந்தைங்க இது என்ன அது என்னென்னு தெரியாமல் தான் அவங்க சாப்பிட போகிறாங்க இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு அஞ்சு வயசு குழந்தையிலேருந்தே இன்றைக்கி போதைப் பொருளை பாவனைக்கு உட்படுத்தப்படுறாங்க, பாவிக்கப்படுறாங்க, கடத்தப்படுறாங்க அப்படிங்கிற நினைக்கல ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் யாரையும் நம்ப முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. கூடுமான வரைக்கும் அவங்களோட குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு நாம் தான் அதுக்கான முயற்சி எடுத்து குழந்தைகளை பாதுகாத்து கொள்வோம். இன்றைக்கி எங்கள் பிள்ளைங்க குழந்தைகள் வந்து இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகி அதுக அதுக்கு நல்லாவே பழகுன பிறகு அதுக்கு படுற கஷ்டங்களையும் துன்பங்களையும் துன்பங்களையும் பெற்ற தாய் தந்தையால் பெற்றோர்களை பார்த்துக்கிட்டு இருக்க சகிக்க முடியாது, பார்க்க முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் அதுக்கு முகம் கொடுக்காம கூடுமான வரைக்கும் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்வது ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.